நடிகை keerthy suresh தென்னிந்தியாவில் இருக்கும் முன்னணி நடிகைகளில் ஒருவர். இவர் தற்போது பாலிவுட்டிலும் கவனம் செலுத்தி வருகிறார். கடந்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் பனிரெண்டாம் தேதி தனது காதலன் ஆண்டனியை திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகும் மிகவும் செலக்டிவாகவே படங்களில் கமிட் ஆகி வருகிறார். இவர் நடிப்பில் அடுத்து வெளியாக உள்ள ரிவால்வர் ரீட்டா படத்திற்காக ரசிகர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில் keerthy suresh தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் yogasana செய்யும் புகைப்படங்களை வெளியிட்டுள்ளார். இது பலரது கவனத்தை ஈர்த்துள்ளது. keerthy suresh தேசிய விருது வென்ற நடிகை. கமர்ஷியல் படமோ யதார்த்தத்திற்கு நெருக்கமான படமோ எதில் தான் கமிட் ஆனாலும் அதற்கு நியாயம் சேர்க்கும் நடிப்பை வெளிப்படுத்தும் வெகு சில நடிகைகளில் கீர்த்தி சுரேஷும் ஒருவர். சினிமா பின்புலம் கொண்ட குடும்பத்திலிருந்து keerthy suresh வந்திருந்தாலும் இவர் சினிமா உலகில் பல விமர்சனங்களுக்கும் கேலி கிண்டலுக்கும் ஆளானார். குறிப்பாக இவரை முன்னணி நடிகர்களுடன் சேர்த்து வைத்து கிசுகிசுவெல்லாம் செய்தார்கள். அப்படி இருக்கும்போது தன் மீதான பல விமர்சனங்களை கண்டுகொள்ளாமல் முன்னேறிய நடிகை keerthy suresh தனது திரை வாழ்க்கையில் வெற்றிகளை இப்போது வரை குவித்துக் கொண்டுதான் இருக்கிறார். உடல் பருமனாக உள்ளார் என்ற விமர்சனத்தை எல்லாம் அடித்து துவைக்கும் விதமாக உடல் எடை குறைத்தும் காட்டினார். அதன் பின்னர் அதை இப்போது வரை மெயின்டைன் செய்து வருகிறார். keerthy suresh உடல் எடையை குறைத்தது மட்டுமல்லாமல் அதனை எவ்வாறு மெயின்டைன் செய்கிறார் என்ற கேள்வி பலருக்கும் இருந்து வந்தது. ரசிகர்களின் இந்த கேள்விக்கு தனது இன்ஸ்டாகிராம் போஸ்ட் மூலம் பதிலளித்துள்ளார். keerthy suresh தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தான் yogasana செய்து கொண்டிருக்கும்படியான பதினோரு புகைப்படங்களை வெளியிட்டுள்ளார். பதினோரு புகைப்படங்களிலும் பதினோரு வகையான யோகாசனத்தில் இருக்கிறார். இதனை பார்த்த ரசிகர்கள் யோகாசனத்தில் சூர்யாவை மிஞ்சி விடுவார் போலேயே என கமெண்ட் செய்து வருகிறார்கள்.